நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என் தங்கச்சியா உன் தங்கச்சியா பாத்துக்குவா நினைச்சு தாண்டா உன் கூட பழக விட்டேன். அராதாரம் தெரியாதவனே, உன் புத்திய காமிச்சிட்டீங்களே.
மாமா ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளு மாமா.
இதுக்கு மேலே சொல்றதுக்கு என்னடா இருக்கு? இத்தனை நாள் நீ சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருந்தேன் பாரு, அதுதான்டா நான் செஞ்ச தப்பு. எதிரிய கூட மன்னிக்கலாமடா, ஆனா துரோகிய மன்னிக்க கூடாதுடா. நீ துரோகிடா, உனக்கு மன்னிப்பே கிடையாதுடா. நீ செத்து போடா.
மாமா
ஏய் நன்றி கெட்டவனே, செத்து போடா.
மாமா இரு மாமா.
மாமா என்ன வேணாண்ணே, என்ன வாண்ணே, என்ன என்னண்ணே இப்படி பண்ணிட்டீங்க?
ப்ளீஸ் மாமா, மாமா குட்டி மாமா.
விடுங்கண்ணே. அண்ணா வேணாண்ணே, சொன்னா கேளுங்க.
ஏய் போலீஸ் போன் பண்ணுங்கடா.
என்ன ஓ யோ ஏந்திரியா, கிளம்பு கிளம்பு.
இவன் தான் சார் மாப்பிள.
என்ன பாக்குறா, கிளம்பு.
நண்பனே கொட்டிடா பாவி.
ஏறு ஏறு, வண்டியில ஏறு.
மாப்பிள மாப்பிள மாப்பிள.
ஆண்டாளு, ஆண்டாளு, ஏ ஆண்டாளு,
அண்ணா,
என்னப்பா? ஏய் ஆண்டாளு, ஏன் அழுகுற?
அண்ணா,
ஏய் என்னாச்சுப்பா? நீ முதல்ல உள்ள வா வா. என்னாச்சுப்பா, ஏன் அழுகுற? நீ முதல்ல உட்காரு. இந்தா தண்ணி குடி முதல்ல. என்னப்பா என்னாச்சு?
அண்ணா, நீ அவனை வெட்டி உன்னை போலீஸ்.
என்னப்பா பகல்ல எதுவும் கனவு கண்டியா? என்னப்பா என்னாச்சு? ஏதாவது கண்டு பயந்துட்டியா? என்ன கனவுல உங்க அண்ணனை போலீஸ் பிடிச்சி போயிட்டாங்களா? இல்லை உங்க அண்ணன் யாராச்சும் வெட்டிட்டு போயிட்டானா? ம், உன் விஷயத்தில் யாராவது தலையிட்டாக்கிட்ட அண்ணன் கண்டிப்பாக வெட்டுவேன். <laughs> சரிப்பா, நீ என்ன விஷயமா வந்து அதை முதல்ல சொல்லு. எதிரிய கூட மன்னிக்கலாமடா, ஆனா துரோகிய மன்னிக்க கூடாதுடா. நீ துரோகிடா, உனக்கு மன்னிப்பே கிடையாதுடா. நீ செத்து போடா.
மாமா
ஏய் மாமா,
மாமா இரு மாமா.
ஏய்!
ஆண்டாளு, என்கிட்ட நீ என்ன சொல்ல வந்த?
ஒண்ணும் இல்லைண்ணே,
எதா இருந்தாலும் மறைக்காம அண்ணன்கிட்ட சொல்லுப்பா.
ஒண்ணும் இல்லைண்ணே. ஒரு கெட்ட கனவு, அதான் உன்னை பார்த்துட்டு போலான்னு.
ம், வழக்கமாக அம்மாவை தான் கனவு கண்டுட்டு ஏதாவது உளருவாங்க. இப்போ நீயும் கனவு காண ஆரம்பிச்சிட்டியா?
அண்ணே, நீ நல்லா இருக்கணும் அண்ணே.
நான் நல்லா இருப்பேன்ப்பா. நான் எங்கே அப்புறம் எனக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது?
என்னால உனக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாதுண்ணே.
என்னப்பா நீ ஏதோதோ பேசிக்கிட்டு. அதெல்லாம் அண்ணனுக்கு ஒன்றும் ஆகாது, பயப்படாத.
ம்.
சரி, நிஜமாவே இதுக்கு தான் வந்தியா இல்லை வேற ஏதாவது சொல்ல வந்தியா?
இல்லைண்ணே, வேற ஒன்றும் இல்லை, இதான்.
உன்னைய பற்றி யோசிச்சு நான் கவலைப்படணும், நீ என்னைய பற்றி யோசிச்சு கவலைப்படுற. யோசிக்காம போப்பா, ஒரு பிரச்சனையும் வராது.
ம்.
<laughs>
என்னம்மா தூங்கலையா?
ம். இல்லப்பா, அழகர் வந்துடட்டும்.
ஏம்மா, அவனும் நீ காத்துக்கிட்டு இருக்கேன்னு கொஞ்சம் கூட யோசனை இல்லாமல் தினமும் லேட்டாக வர்றான். நீயும் சரி அவன் வரட்டுமேனு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிற. ஏதோ பள்ளிக்கூடத்துக்கு போன போய் லேட்டாக வர்ற மாதிரி பயந்துக்கிட்டு உட்காந்துருக்குற.
ஊரு கெட்டு கிடக்குதுப்பா. ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆச்சுன்னா என்ன பண்றது?
இவனால் மற்றவங்களுக்கு எதுவும் ஆகாமல் இருந்தால் போதாதா? எங்கே போகிறான், வருவான்.
நீங்க போய் படுங்கப்பா.
சரிம்மா, எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்குறேன்.
ம்.
நீங்கள் அழைக்கும் நம்பர் இப்போது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது. தயவு செய்து.
ஓ.
என்னம்மா
சாரிண்ணே, நம்ம அழகரை இன்னும் காணோம். அவன் ஃபோன் வேற சுவிட்ச் ஆஃப்னு வருது.
வயசு புள்ளம்மா அவன், அவனுக்கு ஆயிரம் வேலை இருக்கும். அங்கே இங்கேன்னு எங்கேயாவது போயிட்டு வருவான். வரட்டும்மா, மெதுவா வரட்டும்.
இல்லண்ணே, அவன் ஃபோன் எப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ண மாட்டான். எப்ப அடிச்சாலும் எடுத்து பேசுவான்.
சார்ஜ் போயிருக்கும்மா. சரி, இப்ப அவனை யாரு என்ன செஞ்சிட போறாங்க? அவனுக்கு வரப்போற பொஞ்சாதிக்கு தாலி பாக்கியம் ஸ்ட்ராங்குமா, வந்துருவாம்மா.
ஏங்க, சின்னவரை காணோன்னு சொல்லி பயந்து போய் பேசிட்டு இருக்கா, நீங்க இப்படி பதில் சொன்னா என்னங்க அர்த்தம்?
சரி, அப்ப நீ தான் வேற மாதிரி பதில் சொல்ல. ஐயோ ஐயோ.
என்ன ரேவதி, எப்பவுமே அவர் லேட்டா தானே வருவாரு, எதுக்கு இப்படி பயப்படுற?
ஒன்றும் இல்லை அண்ணி, என்னமோ மனசுக்குள்ள ஒரே யோசனையா இருக்கு, அதான்.
ஒருவேளை சின்னவர் ஏதாவது பிரச்சனையில மாட்டிக்கிட்டாரோ?
அண்ணி,
இல்ல நீ இப்படி யோசிக்கிறியே, அதான் கேட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி,
என்னமோ இருக்கு, அக்காவும் தம்பி என்கிட்ட ஏதோ மறைக்கிறீங்க. என்னன்னு சொன்னாதான் நான் ஏதாவது சொல்ல முடியும்.
ஒன்றும் இல்லை அண்ணி, ரொம்ப thanks. நீங்க போய் தூங்குங்க.
சரி, அதுக்கப்புறம் உன் இஷ்டம்தான்.
ம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அக்கா,
எங்கடா போன?
நான் எங்கே போவேன்? இந்த ஊரில் இருக்கிற நாலஞ்சு தெரு தான், அதை தான் சுற்றி சுற்றி சுற்றிட்டு வரேன்.
ஃபோனை ஆஃப் பண்ண?
நான் எங்கே ஆஃப் பண்ணேன்? அதுவும் ஆஃப் ஆயிடுச்சு.
அறிவில்ல உனக்கு? சார்ஜ் கம்மியா இருந்துச்சுன்னா எனக்கு ஃபோன் அடிச்சு ஃபோன் ஆஃப் ஆயிடும், நான் இத்தனை மணிக்கு வருவேன் அப்படி இப்படின்லாம் சொல்ல வேண்டியது தானே?
என்ன காச்சு
மண்ணாங்கட்டி, ஒரு நாள் எனக்கு ஏதாச்சும் ஆகும், அப்ப தெரியும்டா உனக்கு.
அக்கா? என்னக்கா நீ குடிச்சிட்டு வரப்பெல்லாம் கண்ணே மணியான்னு கொஞ்சம் தூங்கி வைப்ப. இனி குடி கூட இல்லை, எதுக்கு திட்டுற? என்னக்காச்சு? என்னக்கா சின்ன பிள்ளை மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்க? அக்கா,
லேட்டா வந்தா தேட மாட்டாங்களா?
நான் எப்பயுமே லேட்டாக வருதானக்கா?
எப்பவும் வரத்துக்கும் இப்ப வரத்துக்கும் வித்தியாசம் இல்ல.
என்னக்காச்சு?
நீ தானடா சொன்ன ஆண்டாள் கோவிச்சிட்டு இருக்கா, அவ அண்ணன் கிட்ட விஷயத்த சொன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும்னு.
ஆமா சொன்னேன்.
அப்புறம் காணோம்னா தேட மாட்டாங்களா? நீ பாட்டுக்கு சொல்லிட்டு போயிட்ட. தினம் தினம் நாலு செத்து பொழைக்க வேண்டியதா இருக்கு. நிம்மதியா தூங்க முடியல, சாப்பிட முடியல, மனசு வேற எதுலயுமே போக மாட்டேங்குது. ஆமாடா, ஒரு அரை மணி நேரம் உன் போன் வரலன்னா உனக்கு ஏதாச்சும் ஆயிடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு. ராத்திரி லேட்டாவ லேட்டாவ மனசெல்லாம் பதறுது.
அந்த புள்ள அவன் அண்ணன் கிட்ட சொல்லியிருப்பாளோ, அந்த காட்டு பையன் உன்னை ஏதாவது செஞ்சிருவானோன்னு பயமா இருக்கு. வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்புறவன் நீ. உன்னை தனியா கூட்டிட்டு போய் அவன் ஏதாச்சும் பண்ணிட்டானா?
அக்கா, மாமா அப்படிப்பட்ட ஆள் இல்லைக்கா.
உன் மாமனை நீயே தலையில வச்சு கொண்டாடு. எனக்கு அவன் மேல நம்பிக்கையெல்லாம் கிடையாது. நான் நம்ப மாட்டேன் அவனை. எனக்கு நீ தாண்டா முக்கியம். அழகரு, நீ என்ன வேணா முட்டாள்தனம் பண்ணு, அது உன் இஷ்டம். நான் சொன்னாலும் நீ கேட்க போறதில்ல. ஆனா உனக்கு ஏதோ ஒண்ணு ஆச்சுன்னா உன் அக்கா உசுரோட இருப்பேன்னு நினைச்சுக்காத. நான் செத்துருவேன் அழகரு, நிஜமாவே செத்துற வேண்டாம்.
அக்கா அக்கா இங்க பாரேன். அக்கா இங்க பாருக்கா. அக்கா பாருக்கா. என்ன
என்ன
இந்த பிரச்சனை நான் முடிக்கிறேன்க்கா, நாளைக்கே முடிக்கிறேன். என்ன நம்புக்கா. ஆண்டாள் கையில் காலில் விழுந்தாது மன்னிப்பு கேட்குறேன். இந்த விஷயம் மாமா காதுக்கு போகாம நான் முடிக்கிறேன். எனக்கு நீ தான்க்கா முக்கியம். நீயே இவ்வளோ வருத்தப்படும் போது நீ நிம்மதியா இரு. நான் சண்டைக்கே போல. அவகிட்ட சமாதானமாக மன்னிப்பு கேட்டு முடிச்சிடறேன், போதுமா?
தப்பா நினைச்சுக்காத அழகரு. திரும்ப ரெண்டு குடும்பத்துக்குள்ள பெரிய பிரச்சனை வருமோன்னு எனக்கு பயமா இருக்கு. மனசுக்குள்ள என்னமோ தோணுதுடா.
என்னடி பண்ண போற?
என்ன சொன்னா வெட்டு குத்துதான். கத்தி தலையும் அழகர் தலையும் அப்படியே கேலண்டர் மாதிரி வீட்டுல மாட்டி வைக்க வேண்டியதான்.
கத்தி என்ன பண்ணாரு?
ஏய் என்ன
இல்ல, அவங்க எதுவும் பண்ணலையேன்னு.
எவங்க?
இல்லடி, அழகர் தானே லவ் சொன்னது.
ம், பொதுவா அண்ணன் அழகரை வெட்டணும்னு போகும்போது பூசாரியும் கூட போவாரு. அண்ணன் அழகரை வெட்டும் போது பூசாரி சும்மா வேடிக்கை பார்க்க முடியாதுல்ல. எதுக்கும் இருக்கட்டும்னு கத்தி ஒரு குத்து குத்த வேண்டியதுதான்.
ஏய், நல்லா தானடி இருந்த, இப்ப ஏன் சொர்ணாக்கா ரேஞ்சுக்கு பேசுற?
அவனுங்க ஒழுங்கா இருந்தானுங்கன்னா நாமே எப்படிலாம் யோசிக்க போறோம். இப்ப கூட இந்த விஷயத்தை வெளியே சொல்லாம இருக்கிறதுக்கு காரணமே அவனை வெட்டிட்டு அண்ணன் ஜெயிலுக்கு போயிடக்கூடாதுன்னு தான்.
அப்போ அழகர் மேல உனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டும் இல்லையா?
சச்ச, ஒன்னும் இல்ல.
என்னவோப்பா, எனக்கு எதுவும் தெரியாது. நீ என்ன பண்றியோ பண்ணு.
யோசிப்போம் யோசிப்போம், யோசிச்சு ஒரு முடிவு பண்ணுவோம்.
ஏய், அவனை போட்டு தள்ளுனா கூட உடனே போட்டு தள்ளிடு. இன்னைக்கு நாளைக்கு என்ன இழுத்துக்கிட்டு தினம் தினம் அவனுங்க செத்து போயிருவானுங்க. உங்க அண்ணனை பாக்குற ஒவ்வொரு செகண்டும் அவங்களுக்கு உயிர் போய் உயிர் வரும்.
அவனுங்களுக்கு இந்த அவஸ்தை தேவைதான். அது எப்படி கொஞ்சம் கூட யோசிக்காம நான் அவனை லவ் பண்றதா நினைக்கிறதா சொல்றான்? அதை சொல்றதுக்கு முன்னாடி யோசிக்க வேணாம்.
சரிப்பா சொல்லிட்டான், விடுவியா? அதை விட்டுட்டு அவனுங்களை வெயிட்டிங்ல போட்டுட்டு இப்படி வேதனைப்படுத்துற.
நீ எதுக்கு ஓவரா அழட்டிக்கிற?
பின் என்னடி, நீ அவனுங்க போன் எடுக்கிறது இல்ல, தினம் அவனுங்க எனக்கெல்லாம் போன் பண்றானுங்க.
நீயும் போன் எடுக்காத,
போன் எடுக்கலன்னா கதவு தட்டுறானுங்க, கூரை வழியா ஏறி குதிப்பானுங்க.
கதவை திறக்காத.
சொன்னல, அவனுங்க தான்.
போன் எடுக்காத. என்னடி நிஜமாவே நீ சொன்னதெல்லாம் பண்றானுங்க?
பின்ன நான் என்ன பொய்யா சொல்றேன்? உனக்கு ரெக்கமெண்ட் பண்ண சொல்லி ஏன் பின்னாடி அலையோ அலைன்னு அலையறானுங்க. எங்க அப்பாவும் உன் பின்னாடி சுத்துற பையன் கொஞ்சம் பரவாயில்லமா, பேசி முடிச்சிடலாமான்னு கேக்குறாங்க.
கதவை திறக்காத.
ஏய், ஏற்கனவே ஓடெல்லாம் உடஞ்சு கிடக்கு. கதவை திறக்கலன்னா குரங்கு மாதிரி கூரை மேல ஏறுவானுங்க. நான் போய் கதவை திறக்கிறேன்.
சரி, நான் உள்ள இருக்கேன்னு சொல்லாத.
ஆ, சொல்லல.
ம்,
Good morning.
என்னங்க வேணும் உங்களுக்கு? எதுக்காக ஏன் பின்னாடி சுத்திட்டு இருக்கீங்க? உங்களுக்கு ஏதாவது பேசணும்னா ஆண்டாள் கிட்ட போய் பேச வேண்டியதானே?
ஆண்டாள்கிட்ட பேசுறதுக்கு தாங்க வந்திருக்கோம்.
ஆண்டாள் என்ன என் முந்தானையிலையா முடிஞ்சு வச்சிருக்கேன்? அவகிட்ட பேசணும்னா அவ வீட்டுக்கு போங்க.
என்னங்க எப்படி புழுவுறீங்க? ஆண்டாள் உள்ளதானே இருக்காங்க.
ஆண்டாள் உள்ள இருக்காளா? யார் சொன்னது?
நாங்கள் தான் சொல்கிறோம். ஆண்டாள் காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு வாச தெளித்து கோலம் போட்டு குளிச்சு ரெடியாகி வழக்கமாக போடுற அந்த முட்டாய் கலர் சுடிதாரை போட்டு ஃபோனை பேசிட்டே உங்கள் வீட்டுக்கு கதவை தட்டுச்சே.
அவங்க இல்ல.
ஏங்க அவங்க காலைல போடுற அரை அடி ஸ்டூல் இங்கே இருக்குது. பச்சை புழு புழுவுறீங்களே.
அதெல்லாம் இல்ல. வேணும்னா ஆண்டாள் ஆண்டாள் கூப்பிட்டு பாருங்க, அவ வந்தா பேசுங்க.
கூப்பிடலாம் வேணாம், அவங்களே வருவாங்க.
ம், அது எப்படி வருவா?
அந்த கர்டனுக்கு பின்னாடி நின்று நம்ம பேசுறதெல்லாம் கேட்டுட்டு தானே இருக்காங்க. கண்டிப்பாக வருவாங்க.
ம்,
போதும் போதும், ரொம்ப குனியாதீங்க.
என்ன வேணும்?
ஃபோன் எடுத்தால் போதும்.
போன் எடுத்தா
ஃபோனில் மன்னிப்பு கேட்போம்.
ஏன் நேர்ல கேட்க மாட்டீங்களா?
அவங்க நேர்ல பேச மாட்டாங்க, அதனால தான் ஃபோனில் கேட்குறோம்.
அடப்பாவீங்களா?
அக்கா சிரிக்கிறாங்கடா.
அக்காவா?
இல்லைங்க, அண்ணின்னு சொன்னாதான் நீங்கள் கோச்சிக்குவீங்க, அதான்.
மூணு கழுத வயசாவது உனக்கு, நான் அக்காவா?
சாரி தங்கச்சி.
ம் ம்
ம்.
என்ன வேணும்?
ரெண்டு நிமிஷம் உங்களோட தனியாக பேசணும்.
என்ன பேசணும்?
தனியாக பேசணும்.
தனியா உன்கிட்ட பேச என்ன இருக்கு?
ஏமாப்ல, நீ என்ன பேச போறேன்னு அவங்களுக்கு தெரியும், அவங்க என்ன பேச போறான்னு உனக்கு தெரியும், நீங்க ரெண்டு பேரும் என்ன பேச போறீங்கன்னு எங்க ரெண்டு பேருக்கு தெரியும். இதே எதுக்கு கழுத தனியா பேசிக்கிட்டே?
அதுவும் சரிதான்.
ம்.
அது வந்துங்க,
என்னப்பா வேணும்?
நான் என்ன பண்ணா நீங்க என்ன மன்னிப்பீங்க?
ம்.
ம், பஜார்ல பஜார்ல அழகுமுத்து கடை தெரியுமா?
என்ன?
அந்த வடகடையா?
ஆமா, அங்க போயிட்டு நாலு உளுந்து வடை, நாலு மசால் வடை வாங்கிக்க. தேங்காய் சட்னி, கார சட்னி, சாம்பார், இது எல்லாமே வரணும்.
ம்,
ஏய் என்னடி இது?
அப்படியே வர வழியில கணேசன் பேக்கரி போய் ரெண்டு தேங்காய் பர்ஃபி வாங்கிட்டு வாங்க. ம், அப்புறம் வடை சூடா வாங்கிட்டு வரணும்.
நல்லதுங்க.
என்ன மாப்பிள்ள இது?
டே, அவங்க என்னடா கேட்டாங்க? அஞ்சு பவுன் தங்கச்சி என்ன கேட்டாங்க? அஞ்சு அஞ்சு ஆமாவோட தான்டா கேட்டாங்க.
ம் சரி. எங்க காசு கேட்கக்கூடாதா?
என்ன? ஏங்க அவன் தெரியாம கேட்டாங்க.
ம்,
சாரிங்க, நான் வடையோட வரேன். வாடா.
பர்ஃபியும் சேர்த்து.
சரிங்க.
ம்,
ஏய் என்னடி இதெல்லாம்?
பண்ணட்டும் பண்ணட்டும்.
ரொம்ப மோசம்டி.
யாரு அவங்கள விடவா? ம், இந்த அடிமைங்க கொஞ்ச நாளைக்கு நம்ம கிட்ட வேலை செய்யட்டும். மன்னிக்கிறதா இல்லையானா அப்புறமா யோசிக்கலாம். ம், சரி, வடை வர வரைக்கும் டீ போடு வா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஏங்க ஏங்க இப்படி எல்லாம் பண்றீங்க? வெள்ளை அடிக்க புதன்கிழமை வரேன்னு நீங்க தானே சொன்னீங்க. இப்போ திங்ஸ் எல்லாம் எடுத்து போட்டதுக்கு அப்புறம் வரலன்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஹலோ ஹலோ, யாருங்க? கதவு திறந்தா இருக்கு, உள்ள வாங்க.
ஏய், என்னடி ஏன் இவ்வளவு கடுப்பா இருக்க?
பாத்தல்ல வீட்டை.
என்னாச்சு?
இன்னைக்கு வீட்டுக்கு வெள்ளை அடிக்க வரேன்னு சொன்னாங்க. அம்மாவும் அப்பாவும் இருக்கிற பொருளை நடு வீட்டுல வச்சுட்டு மாமா பொண்ணு கல்யாணத்துக்கு கிளம்பி போயிட்டாங்க. கான்ட்ராக்டருக்கு ஃபோன் பண்ணா அடுத்த வாரம் தான் வர முடியும்ன்றானுங்க. இம்சையா இருக்கா ஆண்டாளு. என்னடி சிரிக்கிற?
வெள்ளை அடிக்கிறது ஒரு விஷயமா?
ஏன் அது ஒரு வேலை இல்லையா? இப்போல்லாம் இந்த மாதிரி வேலை செய்யறதுக்கு தான் ஆள் கிடைக்கிறது இல்ல. கம்ப்யூட்டர் இன்ஜினியர் கூட ஈஸியா புடிச்சிடலாம். களை புடுங்கிறதுக்கு ஆளை தேடிப்பாரு, அப்ப தெரியும் உனக்கு.
சரி, உனக்கு என்ன வெள்ளை அடிக்கிறதுக்கு ஆள் வேணும் அவ்வளவுதானே?
அப்படியே மூட்டை பூச்சி மருந்து அடிக்கணும்.
அதெல்லாம் பண்ணுவாங்க.
நிஜமாவே ஆள் இருக்கா?
இருக்காங்க,
இப்ப சொன்னா எப்படி உடனே வருவாங்க?
அதெல்லாம் வருவாங்க. வெட்டியா தானே சுத்திட்டு இருப்பாங்க. வானா உடனே வந்துருவாங்க.
அது யாரு அப்படி எனக்கு தெரியாத ஆளு?
எதுக்கு நீ இவ்வளவு கேள்வி எல்லாம் கேக்குற? உனக்கு வேணுமா வேணாமா?
ஆ வேணும் வேணும்.
ம், ஹலோ, எங்க இருக்கீங்க? அது ஓகே, நீங்க அஞ்சு நிமிஷத்துல தேனி வீட்டுக்கு வரணும். ஆமா, அஞ்சு நிமிஷத்துல வரணும்.
என்னடி அட்ரஸ்லாம் சொல்லல?
சொன்னனே தேனி வீடுன்னு.
இது ஒரு அட்ரஸா?
அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். சொன்னல, கதவை திறந்ததா இருக்க, உள்ள வாங்க.
அது யாருடி அந்த அதிசயமான வேலைக்காரங்க?
இப்ப பாரு, மின்னல் மாதிரி வருவானுங்க.
இவங்களா?
ஆமா.
ஏ பாவண்டி.
ஏய் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் பாத்துக்கிறேன், நீ பேசாம இரு.
என்ன வாங்கிட்டு வரணும்? அதே ஆமாவோட உளுந்தோட வாங்கிட்டு வரவா?
போன தடவை காரச்சட்டி பத்து நாள் ஃபீல் பண்ணீங்களே, இந்த இடம் கொஞ்சம் சாஸ்தியா வாங்கிக்கிறேன்.
எப்ப கூப்பிட்டாலும் ஆமாவோட வாங்க தான் கூப்பிடுவாங்களா? வேற விஷயமே இருக்காதா?
ஓ, வேற ஏதாவது பேசணுமா?
இல்ல, நான் வேறன்னு சொன்னது வேற வேலை இருக்குன்னு அர்த்தம்.
என்ன வேலை பண்ணணும்?
என்ன மாப்பிள்ள கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம உடனே உன்னை அடாப்ட் பண்ணிக்கிற?
நம்ம அடாப்ட் ஆகலன்னா அடிச்சு அடாப்ட் பண்ண வைப்பாங்கடா. அதுக்கு நம்மளே தயாரானு தான்.
அதுவும் சரிதான். ஏங்க என்ன வேலைங்க பண்ணணும்?
இன்னைக்கு வரேன்னு சொல்லிட்டு வரல.
யார் வரல?
தேனி வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிறவங்க.
வெள்ளை அடிக்கிறவனா?
ம். அப்படியே வெள்ளை அடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மர சாமானுக்கெல்லாம் மூட்டை பூச்சி மருந்து அடிக்கணும்.
நான் இல்ல, ஆண்டாள் தான்.
சாச்சா, மும்தாஜ் காண்டி ஷாஜகான் தாஜ்மஹாலே கட்டினாரு. உங்களுக்காண்டி நான் கட்டின வீட்டை வெள்ளை அடிக்க மாட்டேனா? கமான் டெல் மீ, எங்க வெள்ளை அடிக்கணும்?
ஏய், நீ சவுண்ட் விட்டு இந்த பெருமை எடுத்துக்கலாம் பாக்குறியா?
எங்
அதான் நடக்காது.
இது பெருமையாடா எருமைடா இது?
ஏதோ ஒன்று அவன் அண்ணன் கிட்ட சொல்லாம இருக்காளே, அதுவே பெரிய விஷயம் தான்.
என்ன குசு குசுப்பு?
இல்லை, வெள்ளை அடிக்கிறதுக்கு பெயிண்ட்டு, ப்ரஷ்ஷு,
மூட்டைப்பூச்சி மருந்து, எந்திரங்கள், உபகரணங்கள் இதெல்லாம் எங்க இருக்குன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ ஆ
அதெல்லாம் வீட்டுக்கு பின்னாடி இருக்கு.
உங்க அப்பாவோட எம்சிஆர் வேஷ்டிகள் இல்லை ட்ரிபிள் நைன் லுங்கிகள் ஏதாவது கொடுங்க. நாங்கள் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வேலைக்கு ரெடி ஆயிடுவோம்.
அழுக்கு லுங்கி இருந்தாலும் கொடுங்க, அது போதும்.
என்ன சிரிப்பு சொல்லு?
பிடிச்சிருக்கு.
என்ன?
இல்லை, எந்த வேலை கொடுத்தாலும் பிடிச்சி செய்வோன்னு சொல்ல வந்தேன்.
ஓ,
டேய், ஏற்கனவே நீ இந்த வேலை பார்த்ததுக்கு தாண்டா படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கோம். திருப்பி எது தேவையாடா?
என்னடி ட்ரெஸ் மாத்த போனவனுக்கு இன்னும் ஆளை காணோம்.
அதானே பொம்பளை மாதிரி இப்படி லேட் பண்றானுங்க.
மாட்டுறதுக்கு தான் லேட் ஆகும், கட்டுறதுக்கே இவ்வளவு நேரம் ஆகுது.
ஏய் என்னடி இப்படி எல்லாம் பேசுற?
ம்,
அவங்கள வெள்ளை அடிக்க சொன்னதே எனக்கு கஷ்டமா இருக்கு, இப்படி மிரட்டுற?
அடிக்கட்டும் அடிக்கட்டும்.
பாவம்டி.
ஏய் பேசாம ரெடி. தப்பு பண்ணவன் தண்ணியை குடிக்கிறான், உனக்கு என்ன ஆக்குற?
கமான் டெல் மீ, எங்க வெளிய அடிக்கணும்?
ம்.
ம்.